சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கான பயிற்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில முதல்ல மேஷ ராசி, அந்த மாதிரி ரிஷப ராசி, இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போறது ரிஷப ராசி. பதினோராவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வராது, அது வந்து லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அவர் அள்ளி கொடுக்க போறார். அந்த கொடுக்கிற நேரத்துல கொடுக்கும் பொழுதே நம்ம அதை வந்து கிராஸ் பண்ணிக்கணும். இந்த லாபத்தை நிரந்தர லாபமா, இந்த வரக்கூடிய விஷயங்களை நிரந்தரமா நமக்கு மாத்துறதுக்கான வழிகளை நம்ம தேடணும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். சனிப்பெயர்ச்சி பலாபலன் ஒவ்வொரு ராசிக்கா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில ரிஷபராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் சாய்ராம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar main ரோட்ல, சர்வீஸ் ரோட்ல, ஜாக்கி ஷோரூம் பக்கத்துல எஸ்பிஐ பேங்க்கு கீழே தான் நம்மளோட ஷாப் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. காலையில பத்து மணில இருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் நம்ம ஷாப் இருக்கு. வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் சிருஷ்டி ஒளியில முழுமையான தீர்வு கிடைக்கும் மணி மந்திர ஔஷதன் மூலியமாக. இந்த இடத்துல முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட ஏதாவது ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில எந்த மாதிரி கஷ்டத்துக்கும் முழுமையான தீர்வு அம்பாலோட அனுகிரகத்தினால கிடைக்கும். ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கான பயிற்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில முதல்ல மேஷ ராசி, அந்த மாதிரி ரிஷப ராசி, இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போறது ரிஷப ராசி. ஸோ ரிஷப ராசியை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தை அந்த புவனேஸ்வரி நடத்த வகையில வேலை பார்க்கக்கூடிய அனுகிரகத்தை கொடுத்த உங்க எல்லாருக்குமே முதல் கண் வணக்கத்தை தெரிவிச்சு இன்னைக்கு ரிஷப ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி பலனை பார்த்துடலாம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷப ராசி அப்படின்னும் பொழுது இவங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வாழ்க்கையில சந்தோஷத்தை பெறப்போற ராசி தான் இந்த ரிஷப ராசி. எதனாலன்னா பதினோராவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வராது, அது வந்து லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ எல்லாமே டபுள் ஆகும். இப்போ ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அது இரட்டிப்பு லாபம் தரும். குழந்தை பாக்கியத்துக்கு காத்துட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம், நீண்ட நாளா கல்யாணமே ஆகாம கஷ்டப்பட்டு இருக்கவங்களுக்கு கல்யாண வாய்ப்பு, இந்த மாதிரி எதெல்லாம் தட்டுப்பட்டு போயிருந்ததோ எதெல்லாம் தள்ளி போயிருந்ததோ எல்லாமே உங்களுக்கு இதுவாகிடும். ப்ரமோஷன், வெளிநாடு யோகம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன். ஸோ சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய சனி ஈஸ்வர பகவான் போல கொடுக்கிறவர் கிடையாது, சனி ஈஸ்வர பகவான் போல கெடுக்கிறவர் கிடையாது. இந்த ரிஷபராசிக்கு அள்ளி கொடுக்கறதுக்காக வரப்போறாரு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னும் பொழுது, இப்போ அவர் அள்ளி கொடுக்க போறார். அந்த கொடுக்கிற நேரத்துல கொடுக்கும் பொழுதே நம்ம அதை வந்து கிராஸ் பண்ணிக்கணும். ஸோ இது நமக்கு நிரந்தரம் அப்படின்றதுக்கு கிடையாது. ஒரு ரெண்டரை வருஷம் நம்ம வாழ்க்கையில அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ அந்த காலகட்டத்தை நம்ம கரெக்டா பயன்படுத்தணும். ஸோ எதை எதெல்லாம் நம்ம வந்து கரெக்டா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எதை, ஏன்னா அடுத்தது அவர் மாறும் பொழுது நமக்கு அது பிரச்சனைக்குரியதா மாறிடும் இல்லையா? ஸோ அதனால நமக்கு கவனமா இந்த லாபத்தை நிரந்தர லாபமா, இந்த வரக்கூடிய விஷயங்களை நிரந்தரமா நமக்கு மாத்துறதுக்கான வழிகளை நம்ம தேடணும். ஸோ இப்படி பண்ணும் பொழுது நீங்க என்ன பண்ணணும், இந்த ரிஷபராசிக்காரங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, சொர்ண ஆகாஷ்ண பைரவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அஷ்டமி திதி அப்பவும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நெய் தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணுங்க. இந்த நெய் தீபம் சொர்ண ஆகாஷ்ண பைரவருக்கு வழிபாடு பண்றதன் மூலியமா சனி ஈஸ்வர பகவானோட கருணை பார்வை மேலும் மேலும் அதிகரிக்கும், மேலும் மேலும் லாபங்களை அள்ளி கொடுக்கும். ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாமே தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய சனி பயிற்சி. ஸோ சனி பகவான் வந்து மந்தகாரகன், நேர்மையா இருக்கணும், உழைக்கணும் அப்படின்னு சொன்னா கூட உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய கருணை பார்வையோட பாக்குறதுனால பதினோராம் இடம் அப்படின்றது ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா லாபத்தை குறிக்கக்கூடியது. நான் என்கிட்ட வரக்கூடிய அந்த வருமானத்தை வந்து நான் எப்படி பண்ண போறேன் அப்படின்றது தான் அது இது பண்ணும். கையில தங்குமா அப்படின்னு கேட்டாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கையில தங்கும். ஸோ இந்த நேரத்தை நீங்க கரெக்டா பயன்படுத்துங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். ஸோ இந்த இடத்துல இப்போ ஒரு ஒரு ஃபிளாட் வருது, அந்த ஃபிளாட்னால நமக்கு இன்கம் வருது, அந்த ஃபிளாட்டை வாங்கி போடுறது, நகை வாங்கி போடுறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயமா குழந்தை பாக்கியம், குழந்தை செல்வம் வந்து கிடைக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி திருமணத்துக்காக காத்திருந்தீங்க, எங்க வீட்டுல சுப செலவே ஆகலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப சுப செலவு ஆரம்பிச்சிடும். ஸோ எப்படி வந்து நான் மேஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா விரைய செலவு அப்படின்னு சொன்னா அதை வந்து சுப செலவா மாற்ற சொல்லணும், உங்களுக்கு சுபம் வரப்போகுது. அந்த சுபத்தை மேலும் மேலும் சுபமா மாற்றக்கூடிய ஒரு தருவாய் தான் இந்த தருவாய். ஸோ அதுக்கு தான் நான் சொன்னேன், நீங்க வந்து பாத்தீங்கன்னா சொர்ண ஆகாஷண, சொர்ணத்தை ஆகாஷணம் பண்ணக்கூடிய பைரவருக்கு நீங்க ஒவ்வொரு அஷ்டமி திதிதோறும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நெய் தீபம் போட்டு மனதார பிரார்த்தனை பண்ணும் பொழுது சனி ஈஸ்வர பகவானோட குரு தான் வந்து பாத்தீங்கன்னா பைரவர். பைரவர் சொல்றதுதான் சனீஸ்வர பகவான் கேட்பார். ஸோ ரெண்டரை வருஷ காலம் உங்களோட வாழ்க்கையில பொற்காலம். இந்த பொற்காலத்தை வந்து வீணாக்க கூடாது. நிறைய பேர் என்ன வந்து நினைச்சுடுவாங்கன்னா, பா இப்ப நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு, இது இப்படியே நிரந்தரமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொல்றத பண்ணுங்க. அதே போல கொடை தானமா வாங்கி கொடுங்க இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கு. ஏன்னா வருங்காலம் வந்து பாத்தீங்கன்னா வெயில் காலமா இருக்கு இல்லையா, கருப்பு கொடை தானமா வாங்கி கொடுங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அல்ல அல்ல கொடையாத செல்வம், செல்வம் வந்து அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால கொடை தானம் கொடுங்க. இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து கொடையை வந்து தானமா கொடுங்க. உங்களோட கொடையாளியா இருந்து அந்த சனி ஈஸ்வர பகவான் காப்பாற்றுவார். அதே போல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இரட்டிப்பு லாபம் தருன்றனால நீங்க தாராளமா ஏதாவது ஒரு இதுல பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் லாபம் வரணும் அப்படின்றதுக்காக கண்ணாபின்னான்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம, ஸோ தெரிஞ்ச இடத்துல தெரிஞ்சவங்க மூலியமா ஒரு இடம் வாங்குறது, இல்ல ஒரு கார் வாங்குறது, அந்த கார் நமக்கு பயனுள்ளதா இருக்குதான்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி நகைகள் வாங்குங்க. எப்பயுமே நகைகள் வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். வெள்ளி, தங்கம் இந்த மாதிரி ஆபரணங்களோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா சாலிடா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டாவோ நீங்க வாங்கி வைங்க. இறை வழிபாடு மூலியமா உங்க வாழ்க்கை தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அந்த சனி ஈஸ்வர பகவானோட கருணையினால மாறக்கூடிய ஒரு பொற்காலம் தான். ஸோ ரிஷபராசிரியர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாக்பாட்டான ஒரு காலம். ஸோ இதை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாம உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. இப்போ ரிஷபராசியில இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா வேலை செஞ்சுட்டே இருப்பீங்க, பதவி உயர்வே கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டம் உங்களுக்கு பதவி உயர்வு வரப்போகுது. அப்போ பதவி உயர்வு வந்தோடனே பழச மறக்க கூடாது. எப்பயுமே பதவி உயர்வு வந்தோடனே இது நிரந்தரமாக்கணும்னா அந்த நேரத்துல நம்ம கூட இருக்கிறவங்கள கொஞ்சம் நம்ம கவனமா பார்த்து வச்சுக்கிட்டோம்னா அடுத்த ரெண்டரை வருஷம் அந்த சனி ஈஸ்வர பகவான் மாறும்போது கூட நமக்கு மேலும் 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 நமக்கு தொந்தரவு இல்லாம பார்த்துக்க முடியும். அதே போல ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா லாபம் கொடுக்கும். இப்போ நான் பயனடைறது மட்டும் இல்லாம என் கூட பிறந்தவங்களாம் நல்லா இருப்பாங்கன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நான் எதுவுமே செய்யல, ஆனா எனக்கு வந்து சனீஸ்வர பகவான் வந்து அந்த பதினோராவது கட்டத்துல வர்றதுனால எனக்கு முன்னாடி பிறந்த அக்கா ஓ இல்லைன்னா அண்ணனோ நல்லா இருப்பாங்க. அப்படின்னும் பொழுது அவங்களோட இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களால முடிஞ்சது எதனா செய்ய முடியும்னா செய்யுங்க. நான் வந்து இது கம்பல்ஷனா சொல்ல, ஏன்னா இந்த காலகட்டத்துல அவங்கவங்க வாழ்றதே ரொம்ப கஷ்டம். ஆனா நம்மளோட ஜீவிதத்துக்காக ஒவ்வொரு நாளும் ஓடாம ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ஏதாவது பண்ணி நம்ம செட்டில் ஆக முடியுமான்னு. ஆனா சனீஸ்வர பகவானோட கருணையினால இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு பொற்காலம். நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எது வேணாலும் பண்ணலாம். ஆனா பண்ணணும்னு முடிவு பண்ணா பார்த்து கவனமா பண்ணுங்க. ஸோ உங்க வாழ்க்கை நூறு சதவீதம் மாறும் மாறும் மாறும், நிச்சயமா மாறும். வெளிநாடு போறோம்னு விருப்பப்படுறவங்களுக்கு வெளிநாடு யோகங்கள் கிடைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த நீண்ட நாளா இந்த கல்யாணம் ஆகி ரொம்ப நாளா இந்த குழந்தையே இல்லாம கஷ்டப்படுறாங்க, நான் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு இருக்கேன், போகாத கோயில் இல்லை, வழங்காத தெய்வம் இல்லை, எனக்கு குழந்தை செல்வமே கிடைக்கல. இந்த செல்வம் வந்து இந்த காலம் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம். அந்த காலத்துல அந்த குழந்தைய ஈன்றெடுக்கிறது மட்டும் இல்லாம அந்த குழந்தைக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த நேரத்துல பண்ணிடுங்க.
ஏன்னா வரும்பொழுதே அதை ஒரு சேஃப்டியா அந்த குழந்தையோட தலைமாட்டில் அதோட பேர்ல ஏதாவது ஒரு ஃபிக்சர்ல போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரிக்கு ஏதாவது பண்ண முடியும்னா பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தருணத்துல உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய காலம் இல்லையா, அதனால உங்களுக்கு ப்ரமோஷனுக்காக என்னென்ன ஸ்டெப் எடுக்க முடியுமோ எடுங்க. ஸோ உங்க வாழ்க்கை இந்த ரிஷபராசி நேயர்களோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயமா மாறும். இப்போ நம்ம ரிஷபராசியோட சனி பயிற்சி பலன்கள் பலாபலனை பார்த்தோம். அடுத்தது மிதுன ராசி பலாபலனை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய சனிப்பெயர்ச்சி பலாபலன் எப்படி இருந்தது அப்படின்னு நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் சாய் பாலாஜியை நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல நடக்க இருக்கின்ற இரண்டு வருட பூர்த்தியில நீங்க கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க கையாலேயே அம்பாளுக்கு புஷ்பாஞ்சலி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பெயரை வந்து முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.